வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
தமிழக பள்ளிகளில் NGO-க்கள் செயலாற்ற விரும்பினால் சிஇஓ அனுமதி தேவை. பள்ளிகளில் NGO-க்கள் செயலாற்ற விரும்பினால் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரின் அனுமதி பெற வேண்டும் என்று தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. மாநில அளவிலான குழுக்கள் அமைக்கும் பட்டியலில் உள்ள NGO-க்களின் உதவிகளை மட்டுமே பள்ளிகள் நாட வேண்டும். அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகள் மட்டுமின்றி CBSE பள்ளிகளுக்கும் இந்த உத்தரவு பொருந்தும். 85 கேந்திர வித்யாலயா பள்ளிகள் தொடங்க மத்திய அரசு ஒப்புதல், அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு. மத்திய அரசு மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுடைய குழந்தைகளின் கல்வியை கருத்தில் கொண்டு கேந்திர வித்யாலயா பள்ளிகள் தொடங்கப்பட்டுள்ளன. மற்றும் ஒருபுறம் ஜவஹர் நவோதயா பள்ளிகள் கிராமப்புற மாணவர்களின் திறனை வலுப்படுத்துவதற்கு தொடங்கப்பட்டவை. புதிதாக தொடங்கப்பட்டுள்ள பள்ளிகளை தவிர்த்து தற்போது 1256 கேந்திர வித்யாலயா பள்ளிகளும் 653 ஜவஹர் நவோதயா பள்ளிகளும் செயல்பாட்டில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. மாநகராட்சி சார்பில் ஃபெடரல் வங்கி ஒத்துழைப்புடன் 500 மாணவர்களுக்கு சுற்றுச்சூழலுக்கு உகந்த பள்ளிப்பை விநியோகம். சென்னை மாநகராட்சி சார்பில் ஃபெடரல் வங்கி ஒத்துழைப்புடன் 500 மாணவ மாணவியருக்கு சுற்றுச்சூழலுக்கு உகந்த பள்ளிப்பை மற்றும் சுகாதார பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அனுமதி பெற்றுதான் இனி ஆசிரியர்கள் எந்த ஒரு விடுப்பும் எடுக்க வேண்டும், ஆணையர் சுற்றறிக்கை. அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் விடுப்பு கோருதல்களுக்கான CCMC all school teacher WhatsApp குழுவில் சிறு விடுப்புகள் ஆகியவற்றை முன்னதாக தெரிவித்து ஆணையர் அவர்களால் விடுப்பு அனுமதிக்கப்பட்ட பின்னரே விடுப்பு மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையின்படி ஒரே நேரத்தில் 2 பட்டப்படிப்பு படிக்க UGC வரைவு நெறிமுறைகள். ஒரே நேரத்தில் 2 பட்டப்படிப்புகள் படிப்பது, +2வில் எந்த பாடப்பிரிவை படித்தாலும் விரும்பிய பட்டப்படிப்பில் சேருவது என்பது உட்பட பல்வேறு புதிய நடைமுறைகள் அடங்கிய வரைவு வழிகாட்டு நெறிமுறைகளை UGC வெளியிட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.ugc.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.